இதில் நாம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, 2018-19 காவல்துறையை வைத்து ஐயப்ப பக்தர்களை அடித்து உதைத்து உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்த பிறகு அதை முழுமையாக இப்படித்தான் கண்டிப்போடவே கண்டிப்பாக நான் நடைமுறைப்படுத்துவேன் என்று பொங்கி எழுந்த திரு விஜயன் அவர்களுக்கு ஐயப்பனை பற்றி ஒரு மாநாடு நடத்துவதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பதுதான் அடிப்படையான ஐயப்ப பக்தர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மாநாடு நடத்துவதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகம் எதற்கு MK Stalin ஐயா அவங்க கூப்பிட்டாங்களோ, தமிழகத்துல கடந்த ஆண்டு, நீங்க இந்த டிராமா நம்ப மாட்டீங்க, கடந்த ஆண்டு தமிழகத்துல குளோபல் முருகா கான்பரன்ஸ் DMK நடத்துறாங்க பழனி. ஏன்னா பக்கத்துல ஒரு திருடன் இருக்கும் பொழுது திருடனை பார்த்து இன்னொரு திருடன் வேகமாக கற்றுக்கொள்வான், ஒரு திருடனை பார்த்து ஈஸியா கத்துக்குவான். தமிழகத்துல சனாதன தர்மம் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய DMK Dravida Munnetra Kazhagam global Muruga conference பழனியில போனான். இந்த கேரளத்துல கம்யூனிஸ்ட் அவர்களை பார்த்து இங்க குளோபல் ஐயப்பா கான்பரன்ஸ் இருக்கும். இருவரும் கடவுளை பற்றி பேசுவதற்கு அடிப்படையில எந்த ஒரு தகுதியும் இல்லாதவர்கள் என்று சொன்னாங்க. 2018-19 கேரளால இதே பந்தளத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொண்டர்கள் முதலமைச்சர் அவர்கள் கட்டவிழ்த்த அட்டூழியத்தை பார்த்து அடித்து உதைத்து மக்களை யாருமே சேர்வதற்கு இடம் கொடுக்காம காவல்துறையை வைத்து கட்டுக்கோப்பாக அவர்களாகவே பெண்களை உள்ளே அழைத்து சென்று வழிவிடுவதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இன்னைக்கு நீதி கண்ணீர் வடிக்கின்றார்கள். ஐயப்பனுக்காக நாங்கள் இருக்கிறோம், ஐயப்பனுக்காக எப்பொழுதும் பேசுவோம்.